muy bien தமிழகத்தில் வசதி வாய்ப்புள்ளோருக்கு உயர்தரமான கல்வியும் ஏழை எளியோருக்கு தரமற்ற கல்வியும் தான் தலைவிதி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது கல்வியில் சமத்துவம் என்பது வெறும் வார்த்தையாக மட்டுமல்ல தேவை கல்விக் கொள்கையில் ஒரு புரட்சி சமமான கல்வியை அனைத்து தரப்பு மாணவர்களுக்கும் பெற்றுத் தருவதே நாங்கள் என்று ஏற்கும் தலைமை சபதமாகும் வாருங்கள் முடித்து காண்பிப்போம் உரிமை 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 இது வந்து அவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ வச்சுக்கிறாங்க ஆனா பாமர மக்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்த மாதிரி நாங்க அதை தாங்க இஷ்டத்துக்கு பண்ணி இந்த மாணவர்களை முட்டாளாக்கி உட்கார வச்சிருவாங்க இதுதான் உண்மை முதல் மொழி தாய்மொழி தமிழாக இருக்கட்டும் இரண்டாவது மொழி ஆங்கிலமாக இருக்கட்டும் மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்கக்கூடாது மலையாளம் கத்துக்குங்க தெலுங்கு கற்றுக்குங்க எந்த மொழி பிடிக்கும் இந்திய மொழிகளில் உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மொழியை கத்துக்குங்க हमारे विद्यालय में कंप्यूटर व प्रोजेक्टर पद्धति द्वारा खेल खेल में भी शिक्षा प्रदान की जाती है हिंदी एम

யூகே போயிருக்கான் படிக்கிறதுக்காக போயிருக்கான் ஏழாம் வகுப்பு வரும்போது அவர் என்ன சொன்னார் யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பாக்கட்டுமா சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும் போது பிரெஞ்சு தான் லாங்குவேஜா ஆமா தான் தமிழ் கிடையாது நான் தமிழ் எடுக்கல நான் தமிழ் எடுக்கல வலியூரின் பிள்ளைகள் படிக்கும் மொழிக் கல்வி எளியூரின் பிள்ளைகள் படிக்க கூடாதா உங்க வீட்டு பிள்ளைகள் மும்மொழியினை படிக்க எங்க வீட்டு பிள்ளைகள் படிக்க கூடாதா கொள்கை நொறுக்கும் வாழ்வில் பல பாறை பிறகும் வரலாறு உன் பெயரை பதிக்கும் முடிய கற்றது கைமணவு கல்லாத உளவு உழவுன மாதிரி எவ்வளவுமே தெரிஞ்சுக்கிறது நல்லதான் எனக்கு வந்து த்ரீ லாங்குவேஜஸ் பெட்டர் அப்படின்னு தோணுது